THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மகாபாரதத்தில் வியாச முனிவர் என்ன சொன்னாரோ முன்ன எழுதி வச்ச கதையில் அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம பெண்களுக்கு நடந்துகிட்டு தான் இருக்குது. இதை பற்றின ஒரு சின்ன பதிவு பார்க்கலாங்க. திரௌபதி வந்து சபையில் வந்து நீதி கேட்கும்போது அது வந்து யாருமே வந்து அந்த அம்மா சொல்கிறத நீதியை வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை யாருமே. பாண்டவர்களுமே அவங்கவுங்க தர்மம் தான் பெருசுன்னு அண்ணனை மீறி எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ட்டு ஒதுங்கிட்டாங்க. அந்த இடத்துல வந்து மனைவியின் கௌரவத்தை வந்து காப்பாற்ற முடியல. அந்த தர்மம் அவங்க தர்மம் விலகிப்படாதுங்கிற ஒரே குறிக்கோளோடு இருந்தாங்க. பீஷ்மரும் துரோணரும் சொல்லி பார்த்தாங்க. அதுவும் ஒரு அளவோட தான் அவங்களும் சகுனுக்கு மீறி சபைக்கு மீறி அவங்க எதுவுமே அந்த அளவுக்கு மீறி சொல்ல முடியல, நிறுத்த முடியலையே. திரௌபதி வந்து முடிந்த வரைக்கும் போராடி பார்த்தாப்படி எந்த சபையில் நீதி கிடைக்காம துகில் உரிய ஆரம்பிக்கும்போது யாருமே துணைக்கு வரலைன்னு மனிதனால் துணைக்கு ஆகாதுங்கிற கட்டத்துக்கு இறைநிலையை துணைக்கு அழைச்சாப்படி கடைசியில் கிருஷ்ணர் வந்து அந்த அம்மாவுடைய மானத்தை காப்பாற்றினாங்க. இறைசக்திங்கிற ஒரு கிருஷ்ணர் அந்த இடத்துல வந்து கூட நின்று திரௌபதியின் மானத்தையும் காப்பாற்றி போர்லையும் ஜெயிக்க வச்சார். என்னதான் நம்ம மனிதர்கள் வந்து கெடுதல் நினச்சா கூட அதே மாதிரி வந்து அவங்க அந்த கெடுதல்னால் அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து மற்றவங்களை அழிக்க முடியாது. இறைசக்திக்கு முன்னால் யாருமே அவ்வளோ பெரிய இதே இல்லை, தூசு மாதிரி நம்மளாம். இப்போத்த காலகட்டத்தில் அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்போத்த காலகட்டத்துலையும் கூட பெண்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பணம் பவருக்கு மேலே ஒரு நீதி வந்து இப்போ கிடைக்க மாட்டேங்குது. பணம் பவருக்கு தான் முதலிடம் வகிக்கிறாங்கப்பா. ஒரு தவறு செஞ்சால் தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை வந்து உடனே கிடைக்கிறதில்ல, அது நாள் பட கிடைக்கும். அது இறைவனாக கொடுக்குற தண்டனை. அது எப்போ வரும் எப்போ வராதுங்கிறதெல்லாம் இப்போ சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஜெனரேஷனில் கிடைக்குதோ இல்லை கிடைக்காம போயிருதாங்கிறதே சூட்சமாகவே இருக்குது இப்போ பார்க்கும்போது. இப்போ இந்த மகாபாரத கதையிலேயே திரௌபதியின் மீது எந்த தவறுமே இல்லை. இத்தனை கஷ்டத்துக்கும் அந்த அம்மா ஆளாக வேண்டிய காரணத்தை அது சொல்லப்போனால் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக நீ கஷ்டப்படுற அப்படிங்கிறாங்க. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒருத்தர்னால அதில் அந்த வீட்டில் வந்து தியாகம் பண்ணாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு பெரியவங்க முதல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அதிகமாக பெண்கள் தான் தியாகம் பண்ணுறதா இருக்குது. ஒரு குடும்பத்தில் வந்து ஆண்கள் வந்து ஒரு பொறுப்பான நல்ல கடமை தவறாதவங்களாக இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை கொஞ்சம் இப்போ ஆண்கள் வந்து சரியில்லாத அந்த குடும்பத்தில் இருந்தாங்கன்னா பெண்களுக்கு தான் கடைசி வரைக்கும் பொறுப்புகளும் கடமைகளும் அதை எத்தனையோ பழிச்சொற்களுக்கும் ஆளாகிறாங்க.
இவ்வளவுதான் விதின்னு சொல்லி எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளித்து சகிப்புத்தன்மையோட குடும்பத்துக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் ஏராளமான பெண்கள் இருக்கிறாங்க. ஆண்களும் கஷ்டப்பட்டுட்டு குடும்பத்தை காப்பாற்றுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் பெண்களுக்கு வந்து அதிக பொறுப்புகளும் கடமைகளும் அதிகமாக இருக்கிறதுனால, கருணையும் நல்லாவே அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து வாழ்நாளே இதுக்கே தியாகம் பண்ணிடுறாங்க. பலன் கிடைக்காமையே ஒரு சில பெண்கள் வாழ்ந்து மடிஞ்சிடுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து அவங்கவுங்க பிறந்த அமைப்போ என்னமோ இடைப்பட்ட நேரத்தில் ஒரு நல்ல யோகம் நல்ல நேரம் வந்து கடைசி காலத்தினால் நிம்மதியாக போகிறாங்க. அது அவங்கவுங்க டைம்னு தான் சொல்லணும். மகாபாரதத்தில் சொன்ன மாதிரி திரௌபதிக்கு காலத்துக்குமே கண்ணீரும் கஷ்டத்தையும் போராட்டத்தையும் பார்த்ததான் கடைசியில் வந்து சக்கரவர்த்தி ஆனாங்க, நாடு திரும்பினாங்க. இப்போ அதே அளவுக்கு போராட்டங்களும் கஷ்டங்களும் எத்தனையோ பெண்களுக்கு இருக்குது. அன்னைக்கு கால ஞானி வியாச முனிவர் சொன்னது இன்னும் எத்தனையோ குடும்பங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாருமே எல்லா கஷ்டத்தையும் வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. சில பெண்கள் சொல்லிடுவாங்க. உண்மையிலே அவ்வளவு தூரம் குடும்பத்துக்காக தியாகம் பண்ணுறவங்கள வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யாட்டி கூட அவங்கள வந்து பொறுமையாக இருக்கிறாங்கன்னு சொல்லி எதை வேணாலும் சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்லி அவதூறு பரப்பாமல் இருந்தாலே போதும். அதுவே அவங்களுக்கு செய்கிற பெரிய உபகாரம். அடுத்து நம்ம ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.